கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலே கூட ஒரு வேத வார்த்தையை நான் வாசிக்கிறேன். சங்கீதம் 121:5. கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார். எவ்வளோ சூப்பரான ஒரு வசனம் இல்லை இது. கர்த்தர் உன்னை காக்கிறவர், அவர் உனக்கு நிழலாயிருக்கிறார். நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம நிழல் நம்மளை விட்டு போகவே போகாது. மதியானம் 12 மணிக்கு நம்மளோட ஒட்டி இருக்கும். மற்ற நேரங்களில் அந்த நிழல் கீழே நமக்கு பக்கத்துலேயே தெரியும். எந்த சூழ்நிலையிலும் நிழல் நம்மளை விட்டு போகவே போகாது. அப்படியாய் கர்த்தர் நமக்கு நிழலாக இருக்கிறாராம். வலது பக்கத்திலே உனக்கு நிழலாக இருக்கிறேன் என்று சொல்கிறார். இன்னொரு வசனத்தை பார்க்கலாம். ஏசாயா 32:2 சொல்லுகிறது, அவர் காற்றுக்கு ஒதுக்காகவும் பெருவெள்ளத்துக்கு புகலிடமாகவும் வறண்ட நிலத்துக்கு நீர்க்கால்களாகவும் விடாய்த்த பூமிக்கு பெருங்கன்மலையின் நிழலாகவும் இருப்பார். என்ன ஒரு அருமையான வசனம் பாருங்களேன். காற்றுக்கு ஒதுக்காகவும், ரொம்ப காற்றடிக்குதா அடிச்சுன்னு போயிடுவீங்களோன்னு பார்க்குறீங்களான்னு உங்களை ஒதுக்கி ஓரமாக சேஃபாக நிற்க வைப்பாராம். பெருவெள்ளத்துக்கு புகலிடம், வெள்ளம் அடிக்குது என்ன செய்ய போகிறோன்னு போது அவங்களுக்கு புகலிடமாய் அவர் இருப்பாராம். வறண்ட நிலத்துக்கு நீர்க்கால்களாகவும், அதாவது நிலம் வறண்டு போயிருக்கு, தண்ணி இல்லைன்னும் போது நீர்க்கால்களாக இருப்பாராம். விடாய்த்த பூமிக்கு பெருங்கண்மலை நிழலாக. பூமி விடாய்த்திருக்கு, நடந்து போகிற வெயில் தாங்க முடியல, கொஞ்சம் நிழல் இருந்தால் நல்லா இருக்கணும் போது பெருங்கண்மலையின் நிழலாக இருப்பாராம். அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, உங்களுக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமே அவரே இருப்பார் அப்படின்றது இந்த பைபிள் சொல்லுது. சூப்பரான வசனங்கள், ரெண்டு வசனங்களுமே நம்மோடு கூட இருப்பாராம் அவர் அப்படின்னு சொல்கிறோம். இதை வாசிக்கும் போது எனக்கு ஒரு சில இன்சிடென்ட்ஸ் ஞாபகம் வருது. அதை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். 2 ராஜாக்கள் 6வது அதிகாரம் 18வது வசனத்தை வாசிக்கிறதுக்கு முன்னாடி அதோட பேக்ரவுண்டை சொல்லிடுறேன். சீரியா தேசத்தில், சீரியாவின் ராஜாவோட எகிப்திய ராஜாவுக்கும் அடிக்கடி சண்டை நடக்கும். அப்படி சண்டை வரும்போது இஸ்ரவேல் தேசத்தில் எலிசா தீர்க்கதரிசி என்ன சொல்லுவார், ராஜா கிட்ட போய் இந்த இடத்துல அவர் சீரியா பாளையம் வந்து இறங்குவாங்க, இங்கே போகாதீங்க, இங்கே போங்கன்னு சொல்லி வழி நடத்திடுவாராம். அப்போது அவங்க வந்து பார்க்கும்போது ஃபுல் மிலிட்ரி ஆளுங்களும் வந்து பார்க்கும்போது அங்கே இருக்க மாட்டாங்களாம். அப்படியா நிறைய முறை தப்பிச்சுட்டே போயிட்டே இருக்காங்கன்னு சொல்லி எழுதியிருக்கிறது. அப்போ அந்த ராஜா, சீரிய ராஜா கேட்குறாரு, யார் நமக்கு உளவு சொல்கிறாங்கன்னு கேட்கும்போது அங்கே இருக்கிற அவங்க கூட இருக்கிறவங்க சொல்கிறாங்களா, அப்படி இல்லை ஆண்டவரே, எலிசான்னு ஒரு தீர்க்கதரிசி இருக்கார், நீங்கள் பள்ளி அறையில் உங்கள் பெட்ரூமில் பேசினா கூட அது அவருக்கு தெரிஞ்சு போயிடும், அவர் போய் அந்த ராஜா கிட்டே சொல்லிடுவார், நாங்கள் ஒன்றும் பண்ணுறதில்ல அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு கோபம் வந்து எலிசா தீர்க்கதரிசியை பிடிக்கிறதுக்காக ஒரு இராணுவத்தை அனுப்புகிறாரு. ஒத்த மனுஷனை பிடிக்கிறதுக்கு ஒரு இராணுவத்தை அனுப்புகிறாருன்னா பாருங்களேன். அதுதான் 2 ராஜாக்கள் 6:18. அவர்கள் அவனிடத்தில் வருகையில் எலிசா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, எல்லாரும் மலையை சுற்றி எல்லாரும் வந்து நின்றுட்டாங்க. அந்த வேலைக்காரன் காலையில் காஃபி வாங்குறதுக்கு போகிறான் போல இருக்குது. வந்த உடனே பார்த்து மலையை சுற்றி மிலிட்ரி நின்ற உடனே அவனுக்கு பயம் வந்துருச்சு. சொல்கிறான், ஆண்டவரே என்ன பண்ணுறது, எல்லாரும் நிற்கிறாங்க, ஒன்றுமே புரியல, நம்ம ரெண்டு பேரும் தான் இருக்கோம், மலையை சுற்றி ஜனங்க நிற்கிறாங்க, மிலிட்ரி ஃபுல் ஃபோர்ஸ் இறக்கிட்டான், என்ன பண்ண போகிறோம் அப்படின்னும் போது அப்போது அந்த வேலைக்காரங்கிட்ட சொல்கிறா, நீ அதை பற்றி பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு எலிசா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி இந்த ஜனங்களுக்கு கண்மயக்கம் உண்டாகும்படி செய்யும்னு சொல்கிறார். வேலைக்காரனோட கண்ணை திறக்க சொல்கிறாரு. கண்ணை திறந்து பார்த்தா மலையை சுற்றி அக்னி ரதங்களும் அக்னி குதிரைகளும் நிற்குது. சுற்றி எல்லாரும் நிற்கிறாங்க. அவங்களாம் வந்து இவரை பிடிக்க போகிறாங்க அப்படின்றது இவருக்கு தெரியும். ஆனால் இவரோடு கூட இருக்கிறவர்கள் அதிகமாக அந்த வேலைக்காரன்ட்ட சொல்கிறாரு. ஆனால் அவங்கெல்லாம் நிற்கிறாங்க, அவங்கள என்ன செய்ய முடியும்? இப்போது நம்மளோட கூட அதிகம் பேர் இருக்கிறாங்க, அவங்கள விரட்டி அனுப்புறதுக்காக அவர் சொல்கிறாரு, இந்த ஜனங்களுக்கு கண் மயக்கம் உண்டாகும்படி செய்யும்னு சொன்ன உடனே எலிசாவோட வார்த்தையின்படியே அவர்களுக்கு கண் மயக்கம் உண்டாகும்படி செய்தார். யோசிச்சு பாருங்களேன், மலையை சுற்றி ஆட்கள் நிற்கிறாங்க. ஆனால் இவர்களோடு இருக்கிறத விட ஆண்டவரோட ஆட்கள், அதாவது அக்னி ரதங்களும் குதிரைகளும் அதிகமாக இருக்குது. நாம தான் ஜெயிக்க போகிறோம், கர்த்தர் கூட இருக்கிறார், பாதுகாக்கிறார், எல்லாம் உண்மை. ஆனால் நான் எங்கே என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நாம் என்ன சொல்லுகிறோமோ அதை அப்படியே கர்த்தர் கேட்கிறார் அப்படின்றதுக்கு இது ஒரு ஆதாரம் பாருங்களேன். எலிசா சொல்கிறான்னா இந்த ஜனங்களுக்கு கண் மயக்கம் உண்டாகும்படி செய்யும்னு அப்படியே எலிசாவின் வார்த்தையின்படி அவர்கள் செய்தார்னு போட்டிருக்கு. நம்ம என்ன சொல்கிறோமோ அதை அப்படியே கேட்கிறதுக்கு தெய்வம் தயாராக இருக்கிறாருன்னா எவ்வளோ ஆச்சரியமான விஷயம். நம்ம எங்கே வச்சிருக்கிறாராம், தம்முடைய சொந்த பிள்ளைகளை வச்சிருக்கிறாராம். அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணும்படியான புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவியை நமக்கு கொடுத்துருக்கிறதுனால என் கரங்களின் கிரியைகளை குறித்து எனக்கு கட்டளையிடுங்கள்னு ஒரு தெய்வம் சொல்றார். என் பிள்ளைகளை குறித்தும் என் கரங்களின் கிரியைகளை குறித்தும் எனக்கு கட்டளையிடுங்கள்னு சொல்றாரு. என்ன சொன்னாலும் கேட்டு, அதாவது நம்ம என்ன சொல்றோமோ அதன்படி அவர் செய்கிறாருன்னா யோசிச்சு பாருங்க, நம்ம எங்க வச்சிருக்கிறார் ஆண்டவர். இந்த மாதிரி வார்த்தைகளை வாசிக்கும் போது ஏதோ ஆமா கரெக்டு சொன்னார் அப்படின்னு சொல்றது இல்லாமல் அந்த இடத்துல நீங்கள் போய் நின்று பாருங்க. நமக்கு இவ்வளோ ப்ரிவிலேஜ் கொடுத்துருக்காரு, இவ்வளோ பெரிய பாக்கியம் கொடுத்துருக்கிறார். நம்ம என்ன செஞ்சோம்? ஒன்றுமே செய்யலை. ரட்சிப்பு இலவசம். அவர் நம்மை தேடி வந்து நம்ம ரட்சித்து நம்ம கேட்குறதெல்லாம் கொடுக்கறதுக்கு கேளுங்க கொடுக்குறேன்னு சொல்கிறாரு. என்ன பாக்கியம் பண்ணியிருக்கிறோம்ல. கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனங்கள் பாக்கியம் உள்ளவர்கள் அப்படின்னு வேதத்தில் எழுதியிருக்கிறது எவ்வளோ சத்தியம் பாருங்களேன். இன்னொரு வசனத்தை இதே மாதிரி உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். ஆதியாகமம் 19:1. இதோட பேக்ரவுண்ட் என்னென்னா, ரெண்டு தூதர்கள் வந்து சோதோமுக்கு வராங்க லோத்துவை பார்க்குறதுக்கு. அப்போ அவன் உள்ளே கூப்பிட்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்கிறதுக்காக வாங்க தங்குங்க, காலையில் எழுந்து போங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் உள்ளே கூப்பிட்டுக்கிறான். ஆனால் அந்த ஊர் ஜனங்க எல்லாரும் யார் உன்னை உள்ளே கூட்டிகிட்டு போனது, யாரை கூப்பிட்டு அவங்கள வெளியே கொண்டு தள்ளுன்னு சொல்லி அவங்க எல்லாரும் சண்டைக்கு நிற்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, இல்லைப்பா அப்படி பண்ணக்கூடாதுப்பா, என்னை பார்த்து என்கிட்ட வந்திருக்கிறவங்கள நான் அப்படி செய்யக்கூடாது, வேணா என்னை ரெண்டு குமாரத்திகளை கூட அனுப்புகிறேன்னு சொல்லும்போது அவங்க கேட்கல.
லோத்து வெளியே வந்து அந்த ஜனங்களை நோக்கி பேசும்போது அந்த 2 தூதர்கள் என்ன செஞ்சாங்கன்றதை நான் உங்களுக்கு வாசித்து காமிக்கிறேன். 19:1. அந்த 2 தூதரும் சாயங்காலத்திலே சோதோமுக்கு வந்தார்கள். லோத்து சோதோமின் வாசலிலே உட்கார்ந்திருந்தான். அவர்களை கண்டு எழுந்து எதிர்கொண்டு தரை மட்டும் குனிந்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறான். அந்த ஜனங்கள் யாருமே ஒத்துக்கவே இல்லை. 19:10, 11 2 வசனங்கள் சொல்லுது. அப்பொழுது அந்த புருஷர்கள் தங்கள் கைகளை வெளியே, அதாவது அந்த 2 ஏஞ்சல்ஸ் தூதர்கள் வந்தாங்களோ அவங்க தங்கள் கைகளை வெளியே நீட்டி லோத்து தங்கள் அண்டைக்கு வீட்டுக்குள்ளே இழுத்து கொண்டு கதவை பூட்டி தெரு வாசலில் இருந்த சிறியோரும் பெரியோரும் ஆகிய மனிதருக்கு குருட்டாட்டம் பிடிக்கும்படி பண்ணினார்கள். அப்பொழுது அவர்கள் வாசலை தேடி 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 அலுத்து போனார்கள். அங்கே கண்மயக்கம் உண்டானது, இங்கே குருட்டாட்டம் பிடிக்க வச்சாங்க. ஸோ அந்த 2 தூதர்கள் இவர்களை உள்ளே கூட்டிட்ட உடனே அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியலையாம். என்ன செய்யறது, என்ன பண்ண போகிறோன்னு தெரியலையா. குருட்டாட்டம் பிடிக்க வச்சுட்டாங்களா. அதனால் வாசலை தேடுறாங்களாம் தேடுறாங்களா தேடுறாங்களா, கண்டே பிடிக்க முடியலையாம். என்ன ஒரு ஆச்சரியம் பாருங்களேன். வாசலில் நிற்கிறவங்களுக்கு வீட்டு கதவு வாசலை வந்து வெளியில் இழுத்துனுவான்னு சொல்லி வீட்டு வாசலில் உட்காந்து இந்த லோத்துவை பார்த்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த தூதர்கள் கண் மயக்கம் கொண்டாடி குருட்டாட்டம் பண்ணின உடனே வாசலை தேடி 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 அலுத்து போயிட்டாங்களா. அவங்கள உள்ளே வர முடியலை, கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்கிறது. இதை பார்க்கும்போது என்னோடய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் இதே மாதிரி நடந்தது. அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ண விரும்புகிறேன். நாங்கள் ரட்சிக்கப்பட்டு 2001 ரட்சிக்கப்பட்டோம். 2002வது வருஷம் இல்லை 2003வது வருஷம்னு நினைக்கிறேன், இல்லை ரெண்டா தெரியலை. அப்போது நான், அவர், என் 2 குழந்தைகள் 4 பேரும் ஒரு செகண்ட் ஹேண்டில் ஒரு பைக் வாங்கினோம். ஏன்னா எங்கள்கிட்ட சுத்தமாக எதுவுமே கிடையாது. ஆண்டவர்கிட்ட வரும்போது நாங்கள் ஜீரோ, எங்களுக்கு 3 வேளை சாப்பாடு கூட கிடையாத நிலைமையில தான் கர்த்தர்கிட்ட வந்தோம். இன்றைக்கு அபரிமிதமாக கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். அன்றைக்கி ஒரு பைக்கு செகண்ட் ஹேண்டில் வாங்கிட்டு 4 பேரும் சேர்ந்து சர்ச்சுக்கு போவோம். அதே மாதிரி காலையில் சர்வீஸ்க்கு சர்ச் போயிட்டு திரும்பி வந்துட்டுருப்போம். திரும்பி வந்துட்டு இருக்கும்போது எதிர்த்த மாதிரி ஒரு மனிதர் வரார். அவர் யாருன்னு சொன்னால் இவரோட சீட்டாடி, இவர் கிளப்பில் சீட்டாடி எல்லாத்தையும் இழந்து போனார். என்னோடய சாட்சி உங்களை எல்லாருக்கும் தெரியும். இவர் சீட்டாடும்போது அந்த ஆள் தான் இவரை கூப்பிட்டு அடைக்கலம் கொடுத்து ஒரு லாட்ஜில் தங்க வச்சு எப்போ பார்த்தாலும் இவருக்கு காசு கொடுத்து ஆட சொல்கிறது. அவருக்கு பதிலாக இவர் பிஸ்னஸில் நிறைய பணத்தை வாங்கி கொடுத்துருக்கிறார். இது அவங்களோட டீலிங் நடந்து கொண்டு இருந்தது. அந்த மாதிரியான நேரங்களில் தான் கர்த்தர் அவருக்கு எங்கள் வீட்டுக்காரரை கூப்பிட்டு வந்து ரட்சித்து கூப்பிட்டு வந்து விட்டுருக்கிறார். நாங்கள் அப்போ தான் ஆண்டவரை ஏற்றுட்டு சபைக்கு போகலான்னு தீர்மானம் பண்ணி சபைக்கு போக ஆரம்பிக்கிறோம். ஒரு நாள் ஒரு சபைக்கு போக ஆரம்பித்து ஒரு 2 மாதம் ஆயிருக்கும். ஒரு நாள் போயிட்டு அப்படியே வண்டி எடுத்துகிட்டு ரிட்டன் வந்துகிட்டே இருக்கும் சர்வீஸ் முடிச்சுட்டு. அப்போது இந்த மனுஷன் எதிர்த்தாப்புல வரார். கிட்டத்தட்ட ஒரு 100 அடி 50 அடியில் வந்துட்டுருக்கிறார். தெரியுது அவர் தான் பார்த்த உடனே இவர் சொல்கிறாரு, பாரு ஏற்ற மாதிரி சுந்தரராஜன் வரான் அப்படின்னு சொல்கிறார். சொன்ன உடனே நான் சொல்கிறேன், அப்படியா, ஐயோ என்ன பண்ணுறது அப்படின்னோடனே, இப்போ தான் இவன்ட்டேருந்து விலகி வெளியில் வந்திருக்கோம், வந்து 2 மாதம்தான் ஆகுது, ஆண்டவரை பார்த்து ஆண்டவரோட நெருங்கி எல்லாமே ஆச்சு. மொத்தமாகவே ஒரு 4-5 மாதங்கள் தான் கர்த்தரை பற்றி தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஞானஸ்தானம் எடுத்து எதுவுமே முழுசாக தெரியாத போது அப்போது இவர் சொல்கிறார், ஏத்தாப்புல வரானோன்னு எனக்கு அப்படியே ஐயோ திரும்பியும் கூட்டிகிட்டு போயிட்டானா திரும்பி சீட்டு கச்சேரிக்கு போயிடுவார், திரும்பி பிரச்சனையானா நம்ம என்ன பண்ணுவோம், எந்த கோர்ட்டு கேஸ் போலீஸ் ஸ்டேஷன் அலைய முடியுமா, என்ன செய்ய முடியும், ஒன்றுமே. இத்தனையும் அந்த ஒரு 10 செகண்டில் என் மனதுக்குள்ளே எண்ணங்கள் வரும்போது உடனே எனக்கு இந்த வசனம், இந்த 2 வசனமும் ஞாபகம் வந்தது. குறிப்பாக இந்த முதல்ல நான் உங்களுக்கு வாசித்தேன் இல்லையா, அந்த 2 ராஜாக்கள் 6:18 வாசித்தேன் இல்லையா, கண் மயக்கம் உண்டாகும்படி செய்தார். உடனே அந்த வசனம் எனக்கு ஞாபகம் வந்தது, நான் படிச்சுட்டு இருந்ததுனால உடனே நான் சொல்கிறேன், ஆண்டவரே இந்த சுந்தரராஜனுக்கு கண் மயக்கம் உண்டாகும்படி செய்யும், நீங்கள் குருட்டாட்டம் பிடிக்க செய்ய முடியும், கண் மயக்கம் உண்டாக செய்ய முடியும், எங்களை அடையாளமே தெரியக்கூடாது அவனுக்கு. எதிர்த்தாப்புல வந்தாலும், ஏன்னா ரோடு ஒரு 30-40 அடி ரோடு தான், பெரிய அந்த GST road மாதிரிலாம் கிடையாது. எதிர்த்த மாதிரி வந்தால் கண்டிப்பாக தெரியும், கண்ணுக்கு கண் டிரெக்டாக பார்க்க முடியும். ஏன்னா நாங்கள் அவனை கண்டுபிடிச்சிட்டோமே, அவனை கண்டுபிடிக்கிறது என்ன பெரிய கஷ்டம் இருக்காது இல்லை அவனுக்கு. அப்படி இருக்கும்போது நான் சொல்கிறேன், ஆண்டவரே கண் மயக்கம் உண்டாகும்படி செய்யும், அவனுக்கு கண்ணு தெரியவே கூடாது, எங்களை அடையாளமே தெரியக்கூடாது அவனுக்கு, அவன் எங்களை பார்த்து நேராக போயிடணும், மனசில் ஞாபகம் வரக்கூடாது, குருட்டாட்டம் பிடிக்கிற மாதிரி செய்யுங்க ஆண்டவரேன்னு சொல்கிறேன். இது அத்தனையுமே மிஞ்சி போனால் ஒரு 15-20 செகண்ட் இல்லை 30 செகண்டுக்குள்ளே இது அப்படியே அத்தனை கடகடா என் மனசுக்குள்ளே சொல்கிறேன். இதை சொல்லும்போது என்ன விசுவாசம்னா, நம்ம சொன்னால் கர்த்தர் செய்வார். அங்கே எலிசாக்கு செஞ்சார், லோத்துக்கு செஞ்சார், ஏன் எனக்கு செய்ய மாட்டாரா அப்படின்ற ஒரு விசுவாசம். அப்படி சொல்லிட்டு அப்படியே கிராஸ் ஆறாமல் அவன் கண்ணுக்கு கண் நேர நேர பார்க்குறான். அவனுக்கு பார்த்த மாதிரி ஒரு கண்ணில் அசைவு கூட இல்லை, அப்படியே போயிட்டான். நேராக திரும்பி அவன் அந்த சைட் போயிட்டான். நாங்கள் ஒரு 10 கடை தாண்டி போய் நிற்கிறோம். மனுஷனோட விசுவாசம் பாருங்கள். 10 கடை தாண்டி போயிட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் நின்றுட்டு அப்படியே பார்த்துட்டே இருக்கோம், திரும்பி வரானா அப்படின்னு. அவன் வரவே இல்லை, போயிட்டான். ஆண்டவர் என்னதான் செஞ்சாலும் இந்த அவிசுவாசம் கொஞ்சம் ஒட்டிக்கும் அப்பப்போ வந்து. ஆனாலும் கர்த்தர் நம்மளை காப்பாற்ற வல்லவர். அப்போது ஆண்டவர் இந்த வசனத்தை சொல்லும்போது நாம் சொன்னாலும் கர்த்தர் கேட்பார் அப்படின்றது அன்னைக்கு எனக்கு கர்த்தர் நிரூபித்தார். அதனால் நான் உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து, மார்க் 11:23 சொல்லுகிறது, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொல்லி சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே அவனுக்கு ஆகும். இங்கே வந்து ஆண்டவரோட பிள்ளை விசுவாசி அது எதுவுமே போட்டிருக்காது. நீங்கள் அதை கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். எவனாகிலும், அவ்வளோதான், ஓவர் it is, எவனாகிலும் இந்த மலையை பார்த்து, இந்த பிரச்சனையை பார்த்து, இந்த போராட்டத்தை பார்த்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னதை சந்தேகப்படாமல் விசுவாசிக்கும் போது அவனுக்கு அது நடக்கும். அவ்வளோதான். ஸோ ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்களோட விசுவாசம் எவ்வளோ அளவு இருக்கோ அதன்படி செய்வார். ஒரு 10 செகண்டில் கர்த்தர் இந்த வசனத்தை ஞாபகப்படுத்தி உடனே அதை சொல்ல வச்சார். அப்படியே அவன் போயிட்டான். அதில் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்போ ஆண்டவர் வந்து, புதுசாக நான் விசுவாசிக்கிறேன், இப்போ தான் ஆண்டவருக்குள்ளே வந்திருக்கேன், எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் வேதத்தை அப்படியே வசனங்களாக வாசிப்பேன், ஒரு நாளைக்கு இத்தனை அதிகாரம் வாசிக்கணும், சர்ச்சுக்கு போகணும், காணிக்கை கொடுக்கணும், இப்படி கடமையாக தான் நான் செஞ்சிருந்தேன் தவிர இந்த வசனத்தின் அர்த்தத்தை தெரியாது. ஒருவேளை அப்படி தெரிஞ்சாலும் அவங்களுக்கு செய்வார், ஏன்னா அவங்களாம் நல்லா விசுவாசிங்க, நிறைய படிப்பாங்க, அவங்களாம் ஊழியக்காரங்க, அவங்களுக்கெல்லாம் கிருபை இருக்குது, எனக்கு இல்லை, இப்படிலாம் நினச்சிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், யாராக இருந்தாலும் சரி, நீ என்ன விசுவாசிக்கிறியோ அதில் வந்து சந்தேகமே படாமல், அதாவது இருமனம் உள்ளவன் தன்னுடைய வழியில் நிலையற்றவனாக இருக்கிறான்னு பிலிப்பியர்ல எழுதியிருக்கிறோம். அதில் சந்தேகப்படாமல் நீங்கள் அதை விசுவாசிக்கும் போது கர்த்தர் உண்மையாகவே அற்புதங்களை செய்வார். ரெண்டு மனசோட சரி சொல்லிட்டோம் பார்க்கலாம் அப்படின்னீங்கன்னா நடக்கவே நடக்காது. நான் சொன்னால் கர்த்தர் எனக்கு செய்வார், வேத வார்த்தைகள் சத்தியம், எனக்காக தான் எழுதி வச்சிருக்கிறார். நீங்கள் என்னைக்கு நம்பிக்கையோட சொல்கிறீங்களோ அற்புதம் கட்டாயம், 100க்கு 100 கட்டாயம். இதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. எனக்கு செய்தவர் உங்களுக்கும் செய்வார். எனக்கே செய்கிறார்னா உங்களுக்கு கட்டாயம் செய்வார். இதை நான் ரட்சிக்கப்பட்டு 4-5 மாதங்களில் கர்த்தர் கொடுத்தும் போது அந்த இலிருந்து இன்று வரைக்கும் நான் சொல்கிறேன், நீங்கள் உங்கள் நாவினால் என்ன கேட்டாலும், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால விசுவாசத்தோடு என்ன கேட்டாலும் அற்புதங்களை செய்ய அவர் தயாராக இருக்கிறார். சகரியா 2:8 சொல்லுகிறது, உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்ணின் மணியை தொடுகிறான். என்ன ஒரு ஆச்சரியம் இல்லை? நம்ம தொடுறவன் அவரோட கண்ணின் மணியை தொடுகிறானாம். அப்போ கண்ணு, உங்களோட கண்ணை வந்து நீங்கள் பாதுகாக்கிறீங்களோ இல்லையோ, அவர் பாதுகாக்கிறார். யாராவது வந்து உங்களை தொடுறதுக்கு வந்தால் உடனே அவர் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிட்டு வரார். அதுக்காக தான் கண் இமை வச்சிருக்கிறார். கண்ணு கிட்டே ஏதாவது வந்துச்சுன்னா டக்குன்னு அந்த கண்ணை நம்ம மூடிக்கிறோம்ல, நம்ம மூடிக்கிறோம். நம்மளை அறியாமலே எதுவும் நடந்தாலும் நம்ம தொட்டான்னா அவரோட கண்ணை தொடுறானோ. என்ன ஸ்லாகியம் பாருங்க. இனி நீங்கள் வேதத்தை வாசிக்கும் போது கட கட கடன் வாசிச்சுட்டு சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு அப்படி போகவே போகாதீங்க. ஒரு நாளைக்கு 50 அதிகாரம் வாசிக்கணும், 100 அதிகாரம் அப்படி இல்லை. வாசிக்கும் போது அது நல்லா உட்காந்து ஒவ்வொரு வசனங்களையும் பார்த்து, ஆமாம்ல இப்படி சொல்லியிருக்கிறாரு, எவ்வளோ நல்ல ஆண்டவர், எனக்காக இவ்வளோலாம் சொல்லியிருக்கிறாரா, அப்போது இவ்வளோ செய்கிறவர் எனக்கு ஏன் செய்ய மாட்டார், அப்போ என் சூழ்நிலை ஒன்றுமே கிடையாது, கர்த்தரால் அற்புதம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி வசனத்தை தியானிங்க. கர்த்தர் உங்களோட பேசுகிற வரைக்கும் வேதத்தை புஸ்தகத்தை மூடி வைக்காதீங்க. அது எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல. நிறைய படிச்சுட்டே போகிறத விட படித்த உடனே கர்த்தர் உங்களோட கூட பேசணும்.
இப்போ இந்த ரெண்டு பேருக்கு பண்ணின மாதிரி கர்த்தர் எனக்கும் இது செஞ்சார்னா ஏன் உங்களுக்கு செய்ய மாட்டார்? கட்டாயம் செய்வார். எந்த நெருக்கத்தில் நீங்கள் இப்பொழுது இருந்தாலும் அதை பற்றி கவலையே படாதீங்க. கர்த்தர் உங்களை விடுவித்து விட்டார் அப்படின்னு நான் தீர்க்கமாக சொல்ல முடியும், நீங்கள் ஆண்டவரை விசுவாசிக்கும் போது. அதனால் விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் எழுதியிருக்கிறது. ஆண்டவரை விசுவாசியுங்கள், அற்புதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.